நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்கே வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஒரு படம் நம்ம போட்டிருக்கோம், நம்ம ஒன்றும் பெரிய ஹீரோ படம் கிடையாது இல்லையா? ஒரு கண்டென்ட் போய் சேர்ந்து ஒரு வாரம் கழிச்சு தேட்டருக்கு போனால் அந்த வாரத்தில் படம் இருக்க மாட்டேங்குது. அரணம் கிட்டத்தட்ட இந்த 100 திரையரங்குல நம்ப மாட்டீங்க, வேற லெவல் கலெக்ஷன் வந்திருக்கும். இப்பயும் நாங்கள் வெற்றி தான், பெரு வெற்றியை கொடுத்துருக்கோம். என்ன சிக்கல் வந்ததுன்னா, சார் உங்கள் படம் ஹவுஸ்ஃபுல் ஆனாலும் அடுத்த வாரம் தூக்குவோம். ஏன் சார் நல்லா தானே சார் போயிட்டு இருக்க படம், வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் சார் உங்கள் படம் இருக்கும், அடுத்த வாரம் உங்கள் படம் இருக்காது. என்ன சார் இருக்காதுன்றீங்க? கலெக்ஷன் நல்லா இருக்கே சார், ஒன்றும் பண்ண முடியாது சார். அடுத்த 2 வாரத்துக்கு பெரிய படம் வந்துருச்சு, உங்கள் படத்தை தூக்கிடுவோம். அதாவது நம்ம ஒரு தொழில் செய்வோம், ஒரு டிஃபன் கடை வைக்கிறோம், நல்லா போயிட்டுருக்கு, இழுத்து மூடிட்டு துணி கடை வைக்கிறோம், நல்லா போயிட்டுருக்கு, அதை இழுத்து மூடிட்டு வேற ஒரு கடை வைக்கிறோம். அப்புறம் கடைசியில் நம்ம சொல்கிறோம், ஒரு பிஸ்னஸும் நல்லா நடக்கலைங்க, ஒன்றுமே வியாபாரமே வேலைங்கள்னா பைத்தியக்காரனா நம்மலாம். நல்லா போயிட்டு இருக்க சினிமாவை யாரா தூக்குவாங்களா? ஓடிட்டு இருக்க சினிமா தூக்குவாங்க. இப்போ 100 தேட்டரில் யாரும் பிச்சுக்கிச்சுலாம் நான் பொய் சொல்ல மாட்டேங்க, முன்னாடி நம்ம எப்பவுமே உண்மையை பேசுகிறேன். அந்த 100 திரையரங்குகளில் 40 திரையரங்குக்கு மேலே நல்லா எனக்கு ஓடி இருக்கு. ஆனாலும் ஃபர்ஸ்ட் வீக்கில் நல்ல கலெக்ஷன் வந்துருந்த படம் 100 சில்லற தேட்டர் அப்படியே உடஞ்சுது. சண்டை போடுறேன், ஏங்க ஒரு ஒரு நாளைக்கு 50-60 கலெக்ஷன் டிக்கெட் வந்துட்டு இருக்காங்க, ஏங்க தூக்குறீங்க? நீ ஹவுஸ்ஃபுல்லே ஆனாலும் நான் தூக்குவோம். அப்போ எத்தனை படங்கள் ஓடிய படங்கள் ஒரு வாரத்துக்கு தூக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு புரிஞ்சுச்சா விஷயம்? உங்களுக்கு புரிஞ்சுக்கலாங்க. அப்போ ஓடின படத்தை தூக்கிட்டு அடுத்த படத்தை போடுறான், ஓடின படத்தை தூக்கிட்டு அடுத்த படத்தை போடுறான். அப்போ ஒரு ஒரு வாரம் தூக்கி தூக்கி அடுத்த படத்தை போட்டு சின்ன படம் ஓடுறதே இல்லைங்க, படம்லாம் ஓடுறதே இல்லைன்னா இது என்ன மாதிரியான முட்டாள்தனமான ஒரு கான்செப்ட் எனக்கு சத்தியமாக புரியலைங்க. அது எப்படி ஓடாது? அப்போ ஒரு வாரம் நீ ஓடுனால் ஓடாட்டி தூக்கு, உனக்கு ஒரு வாரம் தான், அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் எங்கே லாபம் எடுக்க முடியும், எப்படி ஜெயிக்க முடியும்? அதே கும்பகோணம் எனக்கு நிரூபிச்சு கொடுத்துருக்கு. நான் கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுக்க சொல்றேன் அவரை. கும்பகோணம் 21 நாள் நின்று விளையாண்டுருக்கு, ஃபுல் காலை 11 மணி காட்சி எல்லாத்துலையும் எனக்கு 50-60க்கு மேலே. நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை முன் வச்சேங்க, இந்த ரீ ரிலீஸ் படம் கீரமங்கலம் திரையரங்குல காலை 11 மணிக்கு அரணத்துக்கு காட்சி, 40-45 டிக்கெட் டெய்லி கலெக்ஷன் ஆகுது. மதியம், மாலை, இரவு முக்கியமான காட்சி உங்களுக்கு தெரியும், matinee show, first show, night show. Trisha இல்ல நயன்தாரா போட்டு வச்சிருக்காங்க. சரி போட்டீங்க, கும்பல் கூடிடுச்சா? 5 பேர் கூட வரலன்னு ஷோ பிரேக். 3 நாளா தேட்டர் மூடி கிடக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மதியம் ஷோ மூடி கிடக்கு, சாயந்தரம் ஷோ மூடி கிடக்கு, நைட் ஷோ மூடி கிடக்கு. காலையில ஷோ 640 டிக்கெட்டு, 5 டிக்கெட் கூட வரலன்னு மூடி வச்சிருக்கான் தேட்டர். என்ன கிராம தேட்டர் த்ரிஷா இல்ல நயன்தாரா பார்ப்பானா? ஏற்கனவே அக்வாமேன் கதை தான் அது. நான் தேட்டருக்கே பேசுறேன், ஏங்க எங்க படத்தை 6 மணிக்கு மாற்றி கொடுங்க, ஒரு ஷோ தான் போட்டிருக்கீங்க, 11 மணிக்கு வர 6 மணிக்கு மாற்றி கொடுத்தீங்கன்னா 100 டிக்கெட் வரலன்னா நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன்ற வரைக்கும் பேசுறேன். போட முடியாது சார். என்ன போட முடியாதுங்கிறீங்க? மாற்றி கொடுங்க, டயத்தை மட்டும் மாற்றி கொடுங்க. 100 பேர் வரலன்னா நீ சொன்னியா வரலன்னு என்ன கேளுங்க, நான் கேட்குறேன். அப்புறம் மாற்ற முடியாது சார், மூடி தான் வச்சிருக்கீங்க, அப்படிதான் சார் மூடி வைப்போம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, முதல் நாள் மேடையில் நான் சொன்னேன் சினிமாவை சினிமாக்காரர்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்ன உண்மையா இல்லையா? இப்போ சொல்லுங்க.
சாட்சியோட தான் நான் பேசுறேன். த்ரிஷாலா நயன்தாரா ஓடல மூடி வச்ச தேட்டர்ல ஓடிட்டு இருக்கிற அரணத்துக்கு 40 டிக்கெட் வந்தாலும் நீ மாத்தி கொடுக்க மாட்டேன்ற அரசியல் என்ன அரசியல்? யார் கையில இருக்க? அப்ப தேட்டர் ஓனர்கிட்ட கேட்டா எனக்கு தெரியல சார், அவர்கிட்ட பேசுன்றாங்க, அவர்கிட்ட பேசுனா அவர்கிட்ட பேசுன்றாங்க. அது எங்கேயோ போய் ஏதோ ஒரு முட்டுச்சந்தை போய் நிக்குது. உங்களுக்கு புரியுதுங்களா? இதுக்குள்ள இந்த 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 இறங்கி வேலை செய்ய வேண்டியிருக்கு, சண்டை போட வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ நான் இப்பயும் பேசிட்டு இருக்கிறது, நான் அரணங்க ஜெயிச்சிட்டேங்க போங்க நான் உட்காந்துக்கலாம். இல்ல, விஷால் ஒரு வார்த்தை பேசினாரு, 4 கோடி கீழே படம் பண்ணாதீங்க, எல்லா ப்ரொடியூசரும் ஊருக்கு ஓடி போயிருங்கன்னாரு. அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பதில் சத்தியமா கிடையாது. ஏன் இடத்துல குப்பை இருக்கு, அழுக்கு இருக்குன்னா இடத்த காலி பண்ணிட்டு போவேனா, இடத்த சுத்தம் பண்ண வேணாம். எவன் இடத்தை சுத்தம் பண்ணி அதை கோவிலாக மாற்றுகிறானோ அவன் தான் மேன்மையாளன். இங்க குப்பை இருக்குன்னு அடுத்த வீட்டுக்கு போயிடுவேன், அங்க குப்பை அடுத்த வீட்டுக்கு போயிடுவேன், நாளைக்கு ஒன்னையே தூக்கி வெளியே போடுவான், எங்க போக நீ? தான் வாங்கி உண்ணுகிற சோறுக்கு உண்மையா இருக்கணுமா இல்லையா? சினிமா பண்ணாத வீட்டுக்கு போயிடு, 2 வருஷம் கழிச்சு வராத வீட்டுக்கு போயிட்டு நீ அந்த காசை வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுன்னா நீ எப்படியா சினிமா பண்ற? என்ன நியாயம் அது? எந்த வகையில சொல்ல முடியும் அந்த வார்த்தையை? தலையில ஃபேன் விழுந்துரும், படுத்து தூங்க முடியுமா? தூங்காம இருக்க முடியுமா? ரோட்ல போனா வண்டிலாம் இடிச்சிரும், ரோட்ல போகாம இருக்க முடியுமா? சினிமால பிரச்சனை இருக்குதான் செய்யும். சினிமா பிரச்சனையை சரி செய்து அதை மேம்படுத்துவதுதான் நம்மளோட நோக்கம். எனக்கே வழினா, நான் ஒரு பாடல் ஆசிரியர்னா கமிட் பண்ணியிருந்த 3 படத்தோட ப்ரொடியூசர் ஆபீஸை மூடிட்டு போயிட்டாங்க. நல்லா வச்சு பாருங்க, 3 ப்ரொடியூசர்ஸ் ஆபீஸை மூடிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஏய் அவரு சொல்றாருப்பா உண்மையாதான் இருக்கு. சினிமா பண்ணணும்னு வரும்போது அவன் பயந்து தான் வரான். இது காசு வருமா என்னன்னு தெரியல, ஏதோ பேர் கிடைக்கணும். இது சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு பாட்டு போச்சு. நான் ஒரு சின்ன புள்ளி பாட்டுல. அப்ப யோசிச்சு பாருங்க, அதுல எத்தனை நல்ல படங்கள் தோற்றிருக்கும், அதுல ஒரு கிடா இருந்திருக்கும்ல, அதுல ஒரு அயோத்தி இருந்திருக்கும்ல, அதுல ஒரு லவ் டுடே இருந்திருக்கும்ல. அந்த டைரக்டர் ரோட்ல நிக்கிறான்ல, இவர் பேசிட்டு போயிட்டாப்புல. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது சாத்தியம் தான் நான் பேசிட்டு இருக்கேன். அந்த பிரச்சனையை களைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசுறேன். தயவு செய்து என்னுடைய அன்பு நேரை புதிய தயாரிப்பாளர்கள் தயவு செய்து நீங்கள் தயங்கவே வேணாம். நான் இந்த மேடையில சாட்சி வச்சுட்டு சொல்றேன், அரண் என்கிற 25 நாள் முடிச்ச படத்தை வச்சுட்டு சொல்றேன், படம் பண்ணுவாங்க. நீங்க தயவு செய்து சினிமா பண்ணுவாங்க. நல்ல கான்செப்ட் நல்ல கதையை மட்டும் தேர்வு செய்யுங்க. ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்க தெருவுல நின்று சண்டை போடுறதுக்கான தைரியமும் திமிரும் உங்களுக்கு இருக்கணும். அது மட்டும் நீங்க வச்சுட்டு சினிமா பண்ணுங்க. எப்படி உங்களுக்கு சினிமா தோக்குறீங்க நான் பாக்குறேன். சாத்தியமே கிடையாது. இறங்கி நாம் போராட வேண்டியிருக்கு. செஞ்சா நடக்கும். சண்டை போடணும். நம் உரிமையை நாம் சண்டை போடுற இடத்துல தான் இன்னைக்கு இருக்கோம். இந்த அரசியல், இந்த சிக்கல், இந்த பிரச்சனை பேசப்பட்டாச்சு, இனியும் பேசப்படும். இப்பயும் சொல்றேன், அரணம் முடிஞ்சிருச்சு. அடுத்த படம் இதனால எனக்கு கிடைக்கலான்னு பரவாயில்ல, அடுத்த படம் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்கலான்னு பரவாயில்ல, அடுத்த படம் நீ பண்ணவே கூடாதா போடான்னு என்னை துரத்தினாலும் பரவாயில்ல, நான் பேசுவேன். நான் எனக்கு தவிர எனக்கு பின் வரக்கூடிய தயாரிப்பாளருக்காகவும் எனக்கு பின் இருக்கக்கூடிய இந்த சினிமா நல்லா இருக்காக நான் பேசிட்டே இருப்பேன். இப்பயும் சொல்றேன், சின்ன படங்கள் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்படுகிறது.
நீ 3 வாரம் கும்பகோணம் எம்எஸ்ல நிறுத்தின அரணத்தால கலை பண்ண முடியுதுன்னா என் படம் 100 தேட்டர் நின்றுருந்தா என்ன நடந்திருக்கும்? இவ்வளவுதான் சாட்சி. ஒரு படம் சாட்சி எனக்கு, ஒரு தேட்டர் சாட்சி. என் படத்தை அத்தனை தேட்டரையும் நிறுத்தி இருந்தா கலெக்ஷன் ஆகலையா நீங்க தூக்கிடுங்க, கேட்கவே வேணாம். கலெக்ஷன் ஆகிற தேட்டர்ல இருந்து உங்களை யார் படத்தை தூக்க சொல்றா? ஓடிட்டு இருக்கிற தேட்டர்ல இருந்து என் படத்தை தூக்குறீங்க, கலெக்ஷன் ஆகிற தேட்டர்ல என் படத்தை தூக்குறீங்க. அப்ப அந்த 50 தேட்டர்லையும் எனக்கு அந்த 100 தேட்டர் எனக்கு கண்டினியூ ஆயிருந்ததுன்னா எனக்கு என்னோட கலெக்ஷன் என்னவா இருந்திருக்கும்? என்னை நம்பி ஒரு 50 பேர் நடிச்சிருக்காங்க, ஒரு 50 பேருக்கு நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அத்தனை புது கலைஞர்களுக்கான வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். என் தயாரிப்பாளர் நல்லா இருந்திருக்கும், இன்னொரு 10 படம் வந்திருக்கும். இப்பயும் நான் ஜெயிச்சு தான் இருக்கேன். நான் பெரிய காசை சொல்றேன், பெரிய காசு இதில் இருக்குன்னு சொல்றேன். இன்னைக்கு 3வது, இன்னைக்கு நான் எப்படி உங்களுக்கு சொல்றேங்க, அரணம் 25 இல்லை, இன்னைக்கு அரணம் 30வது நாள். நான் எப்படி நான் இன்னைக்கு 30 கொண்டாடணும். இன்னைக்கு 30வது நாள். இன்னைக்கு தேட்டர் ஓடிட்டு தான் இருக்கேன் என் படம். நாளையிலேருந்து தேட்டர் இன்க்ரீஸ் ஆகுது எனக்கு. அவர் 50 எனக்கு சொல்றாரு, அது எனக்கு தெரியாது. நான் அது போற வரைக்கும் நான் உழைப்பேன். நான் நேராக பேசுறேன், போஸ்டர் ஒட்டியாச்சான்னு கேட்குறேன், களத்தில் நிற்கிறாங்களா பசங்க கேட்குறேன். தேட்டர் ஒன்று ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஏய் இவன் விட மாட்டான் போல இருக்கியா, நம்ம வந்து படத்தை வாங்கிட்டு போஸ்டரை தூக்கி சுருட்டி மூலையில போட்டு கையை கட்டி படுத்துருவோம்னா ஒருத்தன் ஃபோன் பண்றானே, போஸ்டர் ஒட்டிட்டியா, பேனரை மாட்டினியா, ஆள் 10 பேர் 20 பேர் வருவான், நீ டிக்கெட் போடு, ஏன் படத்தை போட மாட்டேற அப்படின்னு சண்டை போடுறாங்க போது வேலை நடக்குதுல்ல. அப்ப நான் படம் எடுத்தா போதாது, இறங்கி வேலை செய்யணும். அப்படி இறங்கி வேலை செய்ததோடைய சாட்சி தான் அரணம். இந்த வெற்றி
தமிழ் பாடலாசிரியர் உருவாக்குறதுக்காக தமிழ் திரைப்பாக்கூடம் உருவாக்கினீங்க. அடுத்து சினிமாவில் இருக்கிற 24 டிபார்ட்மெண்ட்லேயும் மக்களுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு தமிழ் திரைக்கூடம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கினீங்க. அடுத்து என்ன பண்ண போறீங்க?
பயங்கரமா இருக்கு. விஜய் சார்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டுருக்கீங்க. ஒன்றும் பண்ண மாட்டேன், அடுத்து படம் பண்ண அவ்வளோதான். அவர் ரெடியாகி போயிட்டார் ஆல்ரெடி.
அடுத்து அவங்க சொன்ன மாதிரி அரணம் 2 எப்போ?
கொஞ்சம் ஒரு 4 படம் ஹீரோ நடிச்சுட்டு அப்புறம் வரேனே,
இறுதியாக நிறைய ஒரு குட்டி கேள்வி. நீங்கள் படத்தில் நிறைய மெசேஜ் சொல்லியிருக்கீங்க, குறியீடாகவும் இருக்குது, நேரடியாகவும் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் சேர்ந்துருக்காங்க, இங்கேயும் நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் ஒரு நல்ல விஷயம்.
அதில் தான் ஆரம்பிக்க போறேன்.
சிறப்பு, தொடங்குங்க.
சுயம் கொளுத்தி படைப்பாளனாகிய தமிழ் தாய்க்கு வணக்கம். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வணக்கம். என்றும் நான் மதிக்கக்கூடிய அன்பு நிறை பத்திரிகை ஊடக அன்பர்களுக்கு வணக்கம். தமிழ் திரைப்பா கூட சொந்தங்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் அவர் எங்களுடைய நௌசத் சார் சொன்னார், அறம் வெல்லும். அதுதான் செய்தி. என்னைக்குமே அறம் வெல்லும். எத்தனை துயர் வரினும் எத்தனை தடை தரினும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து என்றும் முடிவில் அறம் வெல்லும். அதுதான் அரணத்துடைய கண்டென்ட். என்னங்கடா எப்போ பார்த்தாலும் 4 பேர் மேடையில் உட்காந்துருக்கீங்கன்னா நாங்கள் என்னங்க பண்றது? கூப்பிட்டா தானே, கூப்பிட்டா வந்தா தானே, நாங்கள் தான் வர்றோம். அதனால நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம்.
கூப்பிட்டுலாம் பார்த்தாச்சு. சரி பரவாயில்ல, ஏன் அதான் ஆடியோ லான்ச்சில் கூப்பிட்டு விட்டுற வேண்டியதானேன்னு நினைக்கிறீங்க. இருந்தாலும் கூப்பிட்டேன் ஒரு மரியாதைக்கு. சரி அது பரவாயில்ல, அதே டைலாக் ரிப்பீட் போட்டுக்கொண்டு ஆடியோ லான்ச்சில் இருந்த கண்டென்ட்டு சிறு புள்ளி பெரும்புள்ளி சேம். சரி, ரொம்ப மகிழ்ச்சியான மேடை. இது ஒரு 2 பகுதியாக பேசுகிறேன். முதல் பகுதியை கொஞ்சம் சாஃப்டாக ஆரம்பித்து அந்த விஷயத்தை சொல்லிட்டு, ரெண்டாவது பகுதியில் வழக்கம் போல் நம்ம சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. அது நாளைய பேருக்கு பயன்படும். நான் கற்றுக்கிட்டதையும் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு இந்த ரிலீஸில். அதை ரெண்டையும் பேசிடுறேன். ஸோ முதல்ல இந்த சிங்கப்பாதை ரஜினி சார் காயினை சொல்லுவார், அந்த மாதிரி புத்தர் ஹிட்லர் மாதிரி ஃபஸ்ட்டு சாஃப்டாக போயிடுறேன். ரொம்ப மகிழ்ச்சிங்க. அரணம் வந்து இதே மேடையில் நான் நின்று ஒரு வார்த்தை சொன்னேன். இந்த படத்தை வந்து எவ்வளோ சிக்கல் இருக்குது இந்த சினிமாவில், இதை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசி நான் நிற்கும் பொழுது ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது, இந்த கதை நல்ல கதை, அதுக்கான உழைப்பை நான் தருவேன் அப்படின்றது. அதை இன்னைக்கு செய்து அது ஒரு 2024ஆம் ஆண்டின் முதல் 25 நாள் வெற்றி படம்ன்றது சாதனை. இனி அதை தவிர்க்க முடியாது. இதை உறக்க சொல்ல வேண்டியிருக்கு, ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா அடுத்த வாரத்துல வந்த பொங்கல் படங்கள்லாம் நாங்க ஜெயிச்சோம்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா அவங்களும் 25 நாள் கொண்டாட வாய்ப்பு இருக்கு. அப்ப இது காணா போயிடும்ல. அப்ப நம்ம செஞ்சதை நம்ம சொல்ல இன்னைக்கு உறக்க கத்தி நாங்க இருக்கோம்னு சொல்ல வேண்டிய நிலையில தான் நம்ம இருக்கோம். மற்றவங்க சொல்ற இடம் வேற, இன்னைக்கு நம்ம சொல்லிக்கணுன்றதுனால தான் இதை வந்து பதிவே செய்தேன் நான். ஏன்னா இல்லாட்டி இது காணா போயிடும். ஏன்னா நாங்க ஜனவரி 5 வந்தோம், அவங்களாம் பொங்கலுக்கு வந்தாங்க. எப்படி அடுத்து 25 சக்சஸ் மீட்டு, இப்பயே 3 நாள் 4 நாள் சக்சஸ் மீட்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால இது அழுத்தமா சொல்லிடணுன்றக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்போட நோக்கமே. ஏன்னா இது எங்கோ கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய தயாரிப்பாளருக்கு, ஒரு புது இயக்குனருக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இந்த அரணம் வழங்கும். ஓ ஜெயிச்சலாம் போல இருக்கு, சாத்தியம்தான் போல இருக்கு, சின்ன படம் பண்ணலாம் போல இருக்கு அப்படின்ற விஷயத்த அது குறித்து நான் விரிவாக பேசுறேங்க. ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல கடகடன்னு நான் எல்லாருக்கும் நன்றியை இந்த தருணத்தில் சொல்லிடுறேன். முதல்ல தமிழ் திரைக்கூடத்தை சார்ந்த தயாரிப்பாளர்களுடைய நன்றியை சொல்றேன். ஏன்னா வெறும் கதையை மட்டுமே